சீனாவுக்கான விஜயத்தை நிறைவு செய்து நாடு திரும்பினார் ஜனாதிபதி. மன்னார் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், பிரதான சந்தேக நபர் மீது சிவப்பு எச்சரிக்கை. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழை, வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிப்பு. வடமாகாணத்தில் எதிர்வரும் பிப்ரவரி 1ஆம் திகதி முதல் இணைந்த நேர அட்டவணையின் கீழ் அரசு மற்றும் தனியார் நெடுந்தூர பேருந்து சேவை ஆரம்பம். நுவரெலியா மஸ்கெலியா மௌசாகலை தோட்டத்தில் தீ, 8 வீடுகள் சேதம். அமெரிக்க ஜனாதிபதியின் பதவியேற்பு விழாவில் முதன்முறையாக சீனாவின் சிரேஷ்ட தலைவர் ஒருவர் பங்கேற்பு. சீனாவுக்கான விஜயத்தை நிறைவு செய்த ஜனாதிபதி நேற்றிரவு நாடு திரும்பினார். ஜனாதிபதி anura திசாநாயக்க சீனாவுக்கான தனது 4 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்து நாடு திரும்பியுள்ளார். ஜனாதிபதி கடந்த 14ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை 4 நாட்கள் சீனாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருந்தார். இந்த விஜயத்தின் போது சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங், சீன பிரதமர் லீ கியாங் உள்ளிட்ட ராஜதந்திரிகளை அவர் சந்தித்திருந்தார். இரு நாட்டு தலைவர்களுக்கும் இடையிலான உத்தியோகபூர்வ சந்திப்பை தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையில் பொருளாதார, சமூக மற்றும் கைத்தொழில் துறை சார்ந்த பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டன. இந்த விஜயத்தில் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, அரசாங்க தகவல் பணிப்பாளர் நாயகம் SHKJ Bandara ஆகியோரும் இந்த விஜயத்தில் பங்கேற்றிருந்தனர். வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் இன்று முதல் மழை நிலைமை அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா, பொலன்னறுவை மற்றும் ஹம்பாந்தோட்டை ஆகிய மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் கூறியுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் அந்த பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்திலிருந்து இலங்கை போக்குவரத்து சபையும் தனியாரும் இணைந்து நெடுந்தூர சேவைகளை ஆரம்பிப்பதற்கு இணக்கம் காணப்பட்டுள்ளது. இரு தரப்பினருக்கும் இடையில் வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தலைமையில் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலில் இணக்கம் எட்டப்பட்டுள்ளது. அதற்கிணங்க எதிர்வரும் பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் இணைந்த நேர அட்டவணையின் கீழ் நெடுந்தூர சேவைகள் ஆரம்பமாகும் என ஆளுநர் அறிவித்துள்ளார். வடக்கு மாகாணம் தவிர்ந்த ஏனைய மாகாணங்களில் இலங்கை போக்குவரத்து சபையும் தனியார் பேருந்து உரிமையாளர்களும் இணைந்து ஒரே இடங்களில் சேவைகளை நடத்தி வரும் நிலையில் வடமாகாணத்திலும் அவ்வாறான நிலைமையை ஏற்படுத்துவதற்காக பல தடவைகள் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதும் அவை பலனளிக்கவில்லை என்பதை ஆளுநர் இந்த கலந்துரையாடலில் சுட்டிக்காட்டியிருந்தார். யாழ்ப்பாணம் மின்சார நிலைய வீதியில் பேருந்து நிலையத்திற்கு பின்புறமாக உள்ள பகுதியில் அதிகளவில் போக்குவரத்து நெரிசல் காணப்படுவதால் சட்டத்திற்கு முரணாக அந்த பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள வர்த்தக நிலையங்களை உடனடியாக அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் ஆளுநர் யாழ்ப்பாணம் மாநகர சபை ஆணையாளருக்கு பணிப்புரை வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபருக்கு எதிராக சிவப்பு எச்சரிக்கை பெறப்பட்டுள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் வெளிநாடொன்றில் இருப்பதாகவும் அவருக்கு எதிராக சிவப்பு எச்சரிக்கை பெறப்பட்டுள்ளதாகவும் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மன்னார் நீதிமன்றத்தின் முன்பாக கடந்த வியாழக்கிழமை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் மாட்டு வண்டி சவாரி பிரச்சினையை அடிப்படையாக கொண்டது என அவர் தெரிவித்துள்ளார். மாட்டு வண்டி சவாரி பிரச்சினையால் கடந்த 2022ஆம் ஆண்டு இருவர் உயிரிழந்த சம்பவத்தின் சந்தேக நபர்கள் இருவரே மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்பு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்துள்ளதாகவும், எவ்வாறாக இருந்தாலும் இந்த சம்பவத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் சம்பவம் தொடர்பில் துரித விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் பதில் போலீஸ் மா அதிபர் தெரிவித்தார். மன்னார் நீதிமன்றத்தின் முன்பாக கடந்த வியாழக்கிழமை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஆண்கள் இருவர் உயிரிழந்ததுடன் இருவர் காயமடைந்தனர். நீதிமன்றத்தில் வழக்கிற்காக சென்ற நிலையில் மூவரை இலக்கு வைத்து குறித்த தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. அதில் இருவர் உயிரிழந்ததுடன் ஒருவர் காயமடைந்த நிலையில் மன்னார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதை தொடர்ந்து மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நீதிமன்றத்திற்கு பிறிதொரு செயற்பாட்டிற்காக சென்றிருந்த பெண் ஒருவருக்கும் சம்பவத்தில் காயம் ஏற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நுவரெலியா மஸ்கெலியா மௌசாக்கலை தோட்டத்தில் ஏற்பட்ட தீப்பரவலில் 8 வீடுகள் சேதமடைந்துள்ளன. தீயினால் உடைமைகளுக்கும் சேதம் ஏற்பட்டதுடன் 8 வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ளன. மஸ்கெலியா மௌசாக்கலை தோட்டத்தில் இலக்கம் 4ஆம் தொடர் குடியிருப்பில் நேற்றிரவு 11:30 அளவில் தீ பரவியது. தீப்பரவலினால் அந்த குடியிருப்பு பகுதியில் இருந்த 7 குடும்பத்தைச் சேர்ந்த 27 பேர் அதே தோட்டத்தில் உள்ள நூலகம் ஒன்றில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதில் ஆண்கள் 7 பேரும் பெண்கள் 15 பேரும் பாடசாலை மாணவர்கள் 5 பேரும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்தனர். தோட்ட தொழிலாளர்கள், தோட்ட நிர்வாகத்தினர் மற்றும் மஸ்கெலியா போலீசார் இணைந்து தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். தீப்பரவலுக்கான காரணம் இதுவரை தெரியவராத நிலையில் மஸ்கெலியா போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
காசாவுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. காசாவுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு அனுமதி வழங்குவது தொடர்பில் இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சரவையில் நேற்று இரவு நீண்ட கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றதாகவும் அதைத் தொடர்ந்து அனுமதி வழங்குவது தொடர்பான தீர்மானம் எடுக்கப்பட்டதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் குறித்த கலந்துரையாடலின் போது வலதுசாரி கட்சியின் 2 அமைச்சர்கள் இந்த தீர்மானத்திற்கு எதிராக வாக்களித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கிணங்க எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை முதல் இரு தரப்பிற்கும் இடையிலான போர் நிறுத்தம் அமுலுக்கு வரவுள்ளது. இதனிடையே 6 வார கால ஆரம்ப போர் நிறுத்த காலத்தில் gaza பகுதியிலிருந்து இஸ்ரேல் படைகள் மீள பெறப்படவுள்ளதுடன் இரு தரப்பினராலும் பணைய கைதிகளாக வைக்கப்பட்டுள்ளவர்கள் பரிமாற்றப்படவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் நிறுத்தத்திற்கு கடந்த 15ஆம் தேதி உடன்பாடு எட்டப்பட்டது. அமெரிக்காவின் அனுசரணையுடன் எகிப்து மற்றும் கட்டார் ஆகிய நாடுகளின் மத்தியஸ்தத்துடன் முன்னெடுக்கப்பட்ட பேச்சுவார்த்தைகளின் அடிப்படையில் இந்த ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. இதன் மூலம் 15 மாதங்களாக நீடித்து வந்த பிரச்சினை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான வழி பிறந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபரில் gaza மீது தாக்குதலை ஆரம்பித்திருந்தது. இதில் 46,000க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டுள்ளதுடன் 2.3 மில்லியன் மக்கள் இடம்பெயர்ந்துள்ளதாக ஹமாஸ் தரப்பு தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியின் பதவியேற்பு விழாவில் முதன்முறையாக சீனாவின் சிரேஷ்ட தலைவர் ஒருவர் கலந்து கொள்ளவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அமெரிக்காவின் 47வது ஜனாதிபதியாக பதவியேற்கவுள்ள டொனால்டு டிரம்பின் பதவியேற்பு விழாவில் சீனாவின் துணை ஜனாதிபதி ஹான் செங் கலந்து கொள்ளவுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்வதற்கு சர்வதேச தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ள நிலையில் நிகழ்வில் பங்கேற்க சீன ஜனாதிபதி சி ஜின்பிங்கிற்கும் டொனால்டு trump அழைப்பு விடுத்துள்ளார். இதனிடையே கடந்த 2017 மற்றும் 2021ஆம் ஆண்டுகளில் நடைபெற்ற அமெரிக்க ஜனாதிபதியின் பதவியேற்பு நிகழ்வுகளில் சீனா சார்பில் அமெரிக்காவுக்கான சீன தூதுவர்களை பங்கேற்றிருந்தனர். இந்நிலையில் முதன்முறையாக சீனாவின் சிரேஷ்ட தலைவர் ஒருவர் கலந்து கொள்ள உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள டொனால்டு trump அந்நாட்டின் 47வது ஜனாதிபதியாக நாளை மறுதினம் பதவியேற்கவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கான ஐரோப்பிய ஒன்றியத்தின் தூதுவர் உள்ளிட்ட ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பாளர்கள் இன்று எதிர்க்கட்சித் தலைவர் sajith பிரேமதாசவை சந்தித்தனர். இந்த சந்திப்பில் இலங்கை மற்றும் மாலைதீவுகளுக்கான ஐரோப்பிய ஒன்றியத்தின் தூதுவர் கார்மென் மொரேனோ, இலங்கை மற்றும் மாலைதீவுகளுக்கான ஐரோப்பிய ஒன்றிய தூதுக்குழுவின் பிரதானி லார்ஸ் பிரெடில் ஆகியோர் ஐரோப்பிய ஒன்றியத்தின் பிரதான கண்காணிப்பாளராக செயற்படும் நெட்டோ ஜென்சை உள்ளிட்ட தரப்பினரும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டிருந்தனர். இருதரப்புக்கும் இடையே சமூக, பொருளாதார மற்றும் அரசியல் விவகாரங்கள் குறித்து நீண்ட கருத்து பரிமாற்றம் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது 2024 ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பாளர்களினால் நடத்தப்பட்ட தேர்தல் கண்காணிப்பு அறிக்கை எதிர்க்கட்சித் தலைவர் sajith பிரேமதாசவிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பில் ஐரோப்பிய ஒன்றியத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் தேர்தல் கண்காணிப்பு தலைமை செயற்பாட்டு அதிகாரி ஜோஸ் இக்னாசியோ சென்சே ஆர்மர், பிரதி பிரதம கண்காணிப்பாளர் இன்ஸ்டா லேஸ், சட்ட ஆய்வாளர் ஆன் மால்பரோ, அரசியல் ஆய்வாளர் ரால்ஃப் மைக்கேல் பீட்டர்ஸ் ஆகியோரும் எதிர்க்கட்சித் தலைவர் sajith பிரேமதாசவுடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எரான் விக்ரமரத்னவும் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.